ஆளும் கட்சியை எச்சரித்த விஜய், தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது முறையாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு 234 தொகுதி வாரியாக கல்வி உதவி ஊக்கத்தொகை வழங்கி மாணவர்களை ஊக்குவித்து வருகிறார். முதலில் தலைவர் விஜய் வரும்போது மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அனைவரும் உற்சாகமாக அவரை வரவேற்றனர். பிறகு மேடையிலிருந்து இறங்கிய அவர் நான்கு நெறியில் சாதிய வெறியர்களால் தாக்கப்பட்ட மாணவர் சின்னத்துரை அருகே அமர்ந்தார். விஜயின் இந்த செயல்பாடு சாதிய வன்மத்திற்கு எதிராக இருந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனை அடுத்து கல்வி உதவி ஊக்கத்தொகை வழங்கும் விழாவில் பேசிய விஜய், நல்லதை கெட்டது மாதிரியும் கெட்டதை நல்லது மாதிரியும் சோசியல் மீடியாவில் புரணி பேசுகிறார்கள். அதையெல்லாம் பாருங்கள், ஆனால் எது உண்மை என்று அறிந்து செயல்படுங்கள். அப்பொழுதுதான் இந்த நாட்டில் உண்மையான பிரச்சனை என்ன, பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை, சமூகத்தில் என்ன நடக்கிறது, தீமை நன்மை பற்றியெல்லாம் தெரிய வரும். அப்பொழுதுதான் ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற பொய்யான பிரச்சாரத்தை எல்லாம் நம்பாமல் இருக்கலாம். எது நல்லது எது கெட்டது என அறிந்துவிட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான உலக பார்வையை உங்களால் வளர்க்க முடியும். அது வந்துவிட்டாலே அதை விட சிறந்த அரசியல் எதுவுமே இருக்க முடியாது. அதுதான் நம் நாட்டுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பங்களிப்பு ஆகும். பெற்றோர்களை விட நாம் அதிகமாக நேரம் செலவழிப்பது நண்பர்கள் மத்தியில்தான். எனவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நல்ல நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களது நண்பர்கள் யாராவது சிலர் தவறான பாதையில் சென்றிருந்தால் முடிந்தவரை அவர்களை நல்வழிப்படுத்த பாருங்கள். தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீர்கள், ஈடுபடக்கூடாது. உங்களுடைய அடையாளத்தை எக்காரணம் கொண்டும் இழக்காதீர்கள். சொல்ல போனால் அரசாங்கத்தை விட நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மனக்கட்டுப்பாடு, தனி மனித ஒழுக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். Say no to temporary pleasure, say no to drugs. எனக்காக இதை ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள் என்று கூறினார். அதை கேட்டு மாணவர்களும் அதை கூறினார்கள். மேலும் அவர் இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லோரும் எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவர்கள் கவலைப்படாதீர்கள். வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக பார்க்க கற்றுக்கொண்டாலே தோல்வி நம்ம கிட்ட வருவதற்கே பயப்படும். Success is never ending, failure is never final. நான் 3ஆம் தேதி சந்திக்க போற மாணவர்களுக்கும் சேர்த்துதான் இப்போ பேசுகிறேன் என்று பேசினார். மேலும் TVK தலைவர் விஜய் ஆளும் கட்சியை விமர்சிக்கும் விதமாக தற்போது இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகமாகிவிட்டது. ஒரு பெற்றோர் என்ற முறையிலும் ஒரு அரசியல் தலைவர் என்ற முறையிலும் எனக்கே மிகவும் இது அச்சமாகத்தான் இருக்கிறது. போதைப் பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதும் அரசின் கடமை. இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து காப்பாற்றுவதும் அரசின் கடமை. அதை ஆளும் கட்சி தவறவிட்டு விட்டது. அதை பற்றியெல்லாம் இங்கு பேச வரவில்லை, அதற்கான மேடையும் இது இல்லை என்று விஜய் சொல்லாமல் சொல்லி ஆளும் கட்சியை சூசகமாக தாக்கியுள்ளார். தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் விஜய் ஆளும் கட்சியை பற்றி பேசியது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.